Hi everyone, welcome back to Banu SHAMEES Kitchen. நாம் இன்னைக்கு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக செய்யக்கூடிய தஞ்சாவூர் ஸ்பெஷல் தக்காளி ரசம் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரசம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த ரசத்துக்கு சிக்கனோ மட்டனோ இல்லை உருளைக்கிழங்கு ஃப்ரையோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இங்கே நாலு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்ததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி வேண்டாம், தக்காளியோடைய புளிப்பு தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாம். ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க, மேலே அதோடைய தோல் மட்டும் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டாலே போதும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடியை அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் தனியா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு காரம் தான் ஜாஸ்தியாக நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு காஞ்ச மிளகா. நான் வந்து மு குண்டு மிளகாவும் எடுத்திருக்கேன், ஒரு நீட்டு மிளகாவும் எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் குண்டாக இருக்கிற பூண்டு சேர்த்துருக்கேன், நீங்கள் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி இதை ஒரு பக்கமாக வச்சுருங்க. அதுக்குள்ளே தக்காளி நல்லா கொதிச்சிருக்கும் பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தாலே போதுங்க, ரொம்ப கொதிக்கலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இது ஓரளவுக்கு ஆறட்டோங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. இதை நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அதில் தோல் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் வெளில எடுத்துருங்க. அந்த தக்காளிலேருந்து தோல் வந்து அழகாக வெளில வந்துடும். நீங்கள் அதை கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் சாப்பிடும் போது வாயில் படும், கொஞ்சம் நர நரன்னு இருக்கும், நமக்கு நல்லா இருக்காது. புளியும் தக்காளியும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு புளியோடைய குப்பையும் தக்காளியோடைய இந்த குப்பையும் நீங்கள் எடுத்துருங்க. கையாலேயே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்ட்ரெயினர் இருந்தால் ஸ்ட்ரெயினரில் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு கொஞ்சம் தக்காளி இருக்குது, நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பொடியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் அதை கூட சின்ன துண்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம லோ ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, நம்ம பிழிஞ்சு வச்சிருந்த தக்காளி சாறை இதில் சேர்த்துருங்க. த ரசத்துக்கு நமக்கு தண்ணி வந்து ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். தேவையான அளவுக்கு தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நாம் இதில் கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி தழை, தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு, இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட், கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் அப்படியே வைங்க. ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுங்க, அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. லோ ஃப்ளேமில் அப்படியே வைங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு நுரை பொங்கி வரும். நுரை மட்டும்தான் பொங்கணும், கொதி வரக்கூடாது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு எக்ஸாக்டாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் லோ ஃப்ளேமில் பாருங்கள், மேலே வந்து நுரை பொங்கி வந்துட்டுருக்கு. கொதிக்கக்கூடாது. கொதிச்சதுன்னா ரசத்துடைய ஃப்ளேவர் போயிடும். இப்போ நாம் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டை போட்டு ஒரேடியாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதோடைய ஃப்ளேவர் எல்லாம் அது உள்ளே இறங்கும். ரசம் சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா அடுப்புலேயே வச்சு சூட்லேயே வச்சுருந்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சூடான சாதத்தில் ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கும் ரொம்ப ஏற்ற ரசமாகவும் இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.